Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்துட்டு ஏற்கனவே நீங்கள் கேட்டிருந்தீங்க குக்கிங் விளாக் போடுங்க சிஸ்டர்னு சொல்லிட்டு. நான் வந்துட்டு சமைச்சாதான் நான் வந்துட்டு குக்கிங் விளாக் போட முடியும். நான் தான் சமைக்கிறது இல்லைல்ல, அண்ணி சமைக்கிறாங்க. அவங்க வந்துட்டு என்ன சமைக்கிறாங்க இன்றைக்கிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் இங்கே வந்துட்டு கீரை வந்துட்டு நிறைய வகையான கீரை இருக்குது. எல்லா பேருமே எனக்கு தெரியாது. முருங்கைக்கீரையும் தண்டு கீரையும் மட்டும்தான் எனக்கு தெரியும். இரு சின்னமா, தண்டு கீரை அந்த கீரை மட்டும்தான் எனக்கு தெரியும். மற்ற கீரை பேரும் தெரியாது, நான் சாப்பிட்டதும் இல்லை. ஆனால் தமிழ்நாட்டிலுமே இந்த கீரையெல்லாம் நானும் பார்த்ததில்ல. தமிழ்நாட்டில் இருக்கிற கீரை எனக்கு எல்லா கீரை பேரும் தெரியும், நான் சாப்பிட்ருக்குறேன். இன்றைக்கி ஒரு கீரை செய்கிறாங்க, அந்த கீரை எப்படி செய்கிறாங்கன்ட்டு நம்ம பார்க்கலாம். சரி வாங்க. அதுக்கு முன்னாடி நான் வந்துட்டு காலையில் வந்துட்டு இங்கே பக்கத்தில் வந்துட்டு ஒரு நல்ல பாம்பு போயிருக்கு, எனக்கு தெரியலை. இந்த ஜன்னலுக்கு பின்னாடி தான், நாங்கள் ஜன்னலுக்கு முன்னாடி உட்காந்து நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கிறேன். பின்னாடி தான் ஜன்னலுக்கு, நம்ம வீட்டுக்கு பின்னாடி தான் நல்ல பாம்பு வந்துட்டு படம் எடுத்துகிட்டு இருந்திருக்கு. நாய் குலைச்சிட்டே இருந்துச்சு. நாயை பார்த்து தான் படம் எடுத்துகிட்டு இருந்துச்சு. நான் இதே இடத்துல உட்காந்து தான் ஃபோன் நோண்டிகிட்டு இருந்தேன். அதுக்கு சவுண்டு கடிச்சு நாய் ஏதோ ஏதோ எதோ குலைக்குது அப்படின்னு நினச்சிட்டு நான் பேசாமல் இருந்துட்டேன். ஆனால் வந்துட்டு பாம்பு தான் அங்கே இருந்திருக்கு பின்னாடி. அதுக்கப்புறம் அண்ணி போய் பார்த்தாங்க. அண்ணி கூட சொன்னாங்க, என்னன்னு கேட்டேன். பாம்பு சர்ப்பம்னு சொன்னாங்க. சர்ப்பம்னா இங்கே பாம்புன்னு சொல்லுவாங்க. சரி பாம்புன்ட்டு நானும் சரி நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு நானும் போனேன். பார்த்தீங்கன்னா நல்ல பாம்புங்க, பெரிய பாம்பு. இங்கே வந்துட்டு அமாவாசை பௌர்ணமிக்கெல்லாம் இங்கே வந்துட்டு பாம்பு வரும்னு நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அது மாதிரி தான் இங்கே வந்துட்டு நல்ல பாம்பு வந்து நேற்று 2 நாள் ஆகுதுன்னு நினைக்கிறேன், பௌர்ணமி வந்துருச்சுங்க. இந்தமாரி பக்கத்துலலாம் வீட்டுக்கு பக்கத்துலலாம் வீட்டை ஒல்லி ரவுண்ட் அடிச்சுட்டு போயிருமா. பக்கத்தில் எங்கேயோ வலை இருக்குது, போயிடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் எதுவுமே பண்ணாதுங்கிறாங்க. இருந்தாலுமே நமக்கு பாம்புக்கு தெரியுமா அது எதுவும் பண்ணாதுன்னு. அங்கே பாம்பு நம்ம வீட்டு வாசக்கிட்ட வரலைன்னா ஏற்கனவே நல்ல பாம்பு பார்த்துருக்குறேன். நம்ம வீட்டு காளை மாடு வந்துட்டு நல்ல பாம்பு கடிச்சு செத்துருக்கு. இந்த பாம்பு தான் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த பாம்பை வந்துட்டு யாரும் எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க. ஆனால் வீட்டுக்கு பக்கத்துலலாம் வருதுங்க நல்ல பாம்பு, பயமாக இருக்குது. சரி ஓகே, நான் காலையில் கொஞ்சம் வீடியோ எடுத்துருக்குறேன், நம்ம அதையுமே நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த வேலிக்குள்ளார தாங்க வந்துட்டு நல்ல பாம்பு இருக்குது. நானுமே பார்த்தேன். உங்களுக்கு அதுக்காக தான் நான் வந்துட்டு ஸ்லோ மோஷனில் நான் வந்துட்டு காமிக்கிறேன், அப்போ தான் தெரியும். அங்கே பாருங்கள் எப்படி போகுதுன்னு. பெரிய பாம்புங்க, நல்லா மஞ்சள் கலர் பாம்பு. நல்லாவே பார்த்தேன். இங்கே பாருங்கள், ஜூம் பண்ணதுனால அந்தளவுக்கு தெரியலை, நான் நேரில் நல்லா தெரிஞ்சது. இங்கே பாருங்கள். அண்ணி எங்கே போயிட்டு காணோம்? ஐயோ எனக்கு பயமாக இருக்குது உண்மையில். அண்ணி விரட்டாதீங்க அண்ணி, அண்ணி அண்ணி விரட்டாதீங்க அண்ணி, பயமாக இருக்கு அண்ணி. இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய பாம்பு ஒன்று தெரியுதா?
ଦେଖୁଛୁ ଯୋଉ
மஞ்சள் கலரில் அங்கே பாருங்க வருது பாருங்க.
ନାଗୁଳିଟା ବୋଧେ ଏତେ ସରୁଟେ ବା।
ସିଆଡ଼େ ଅଛି ବୋଉଲୋ, ମୁଁ ଚାଲିଲି।
ஐயோ வருது, இங்கே தான் வருது, ஓடுங்க. நல்ல பாம்பு கூட விளையாடுறாங்க பாருங்களேன்.
ତାକୁ ବିଶ୍ୱାସ ନାହିଁ ଯେ ମାନେ ଚୋଟ ମାରିଦବନି, ଗଲା ସରିଗଲା। ନାଇଁ ଆଇଥିଲା ରେ ଜଗତସିଂହପୁର ନୁହଁ, ଏରେ ଯୋଉ ଗୋଟେ ମାଇପଟେ କଣ କରୁଛି ପତା ନଥାଏ, ତାକୁ ନାଗ ସାପ କାମୁଡ଼ିଥିଲା। ଯଦି ଚୋଟ ମାରିଛି ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଆଣିବା କଥା ନୁହଁ, ତାକୁ ଘଣ୍ଟାଟେ ପରେ ଆଣୁଛନ୍ତି।
அங்கே தான் நிற்கிது இந்த பாம்பு.
କେହି ନଥିବେ କଣ ଆଡେ କଣ?
ହଁ, ମତେ ଘଣ୍ଟାଟେ ପରେ ତାକୁ ଆଣୁଛନ୍ତି। ସେଠୁ ଯୋଉ ଫେର କଣ କର, 10 ମିନିଟ୍ ରହୁଛି, ତାପରେ ଯାଇଛି ସରିଗଲା।
சவுண்டு கேட்டு அங்கே அமைதியாயிடுச்சு. அங்கே
ଏଇଠି ଗୋଟେ ବଟ, ଏଇଠି
இங்கே இருந்துச்சா? இங்கே பாருங்க, இந்த இடத்துண்ட நாய் ரொம்ப நேரமாக குலைச்சிட்டே இருந்துச்சு. ஆனால் நான் வந்து இதை நம்ம ரூமா ஜன்னல் வந்து சவுண்டு கேட்டுச்சுன்னு எட்டி கூட பார்க்க முடியாது பாருங்க, வலை போட்டாச்சு. இந்த இடத்துல படம் எடுத்துக்கிட்டு இருந்திருக்கு. இவங்க பார்த்து ஓடி வந்துருக்கு. வருதுங்க வருதுங்க. அண்ணி அண்ணி வந்துருங்க, அண்ணி அண்ணி வந்துருங்க. அசோ அசோ அசோ, விளையாடாதீங்க. பாம்பு நல்ல பாம்பு கூட விளையாடக்கூடாது நம்ம. அது சாமிங்கிறாங்க இவங்க, சிவம்னு சொல்கிறாங்க. அது பௌர்ணமி அமாவாசைக்கெல்லாம் இங்கே வருமா. இங்கே ஒரு நல்ல பாம்பு சுற்றிக்கிட்டு இருக்குதுங்க. நான் நிறைய டைம் நானுமே பார்த்துருக்குறேன். எங்கே போகுதுன்னு பார்க்கலாம். இங்கே தான் நிற்கிது. நம்ம வாய்ஸ் கேட்டு அப்படியே பம்மிக்கிட்டு நிற்கிது உள்ளார. எங்கே போயிருச்சா?
ମୂଷା କି ବେଙ୍ଗ।
எங்க நீ நாய் என்ன இந்த சைடு நான் இனி வரமாட்டேன்.
ତା ଭିତରକୁ ଆଇବ।
இங்க ஏற்கனவே நான் கொக்கு காமிச்சிருப்பேன். உங்ககிட்ட ஒன்று காமிக்கிறேன். இது என்னெல்லாம் தெரியுமா? இது வந்து ஈச்ச மர இலை இருக்குல்ல, அந்த இலை தான். அந்த இலையில நாங்கள் என்ன பண்ண போகிறோம் தெரியுமா? இதில் தான் நாங்கள் விளக்கமாறு கூட்டுறதுக்கு ரெடி பண்ணணும். அம்மா கட் பண்ணி காய வச்சுருக்குறாங்க விளக்குமாறு. இதுதான் நாங்கள் கடையில் வாங்க மாட்டோம். இந்த இது வந்துட்டு எப்படி செய்கிறாங்கன்ட்டு நம்ம பார்க்கலாம். அது காஞ்சதுக்கப்புறம் இது பச்சையாக இருக்குது. இதை ரெண்டையும் சேர்த்து முடிச்சு போட்டுவாங்க. அவ்வளோதான் கூட்டுறது. நம்ம வீட்டு விளக்குமாறு தான். இது கீரை என்னன்னு எனக்கு தெரியல, ஆனால் அண்ணி பறிச்சுட்டு வந்தாங்க. இது வந்துட்டு இதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் குழம்புன்னு சொன்னாங்க. குழம்புன்னா தொக்காரி. இது எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். இது என்ன செடின்னு எனக்கு தெரியல. நம்ம தமிழ்நாட்டில் இந்த மாதிரி இருக்குதான்னு சொல்லுங்கள். சுத்தம் பண்ணுறாங்க.
பூச்சி இலையாக இருக்குது இங்கெல்லாம். இது இன்னும் சாப்பிட்டதே இல்லை, நானும் சாப்பிட்டு பார்க்கல. பார்க்கலாம் இன்றைக்கி எப்படி இருக்குன்ட்டு. இங்கே தெரியாத கீரையெல்லாம் இருக்குது, அதுவுமே இங்கே சாப்பிட்றாங்க. இருந்தாலுமே நான் வந்துட்டு பயந்துக்கிட்டு ஒரு சில கீரையெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன். இது எப்படி சுத்தம் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த இலையெல்லாம் தனியாக எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இங்கே வந்துட்டு காம்பு மட்டும் தனியாக போடுறாங்க, இதுலேயுமே போடுறாங்க. கீரை சுத்தம் பண்ணியாச்சு, அலசிட்டு வந்தாச்சு. இங்கே இருக்க இலை, இந்த இருக்கு வந்துட்டு தண்டு இருக்குல்ல, கீரையோட தண்டு தான் அது. இது கூட வந்துட்டு உருளைக்கிழங்கு சேர்ப்பாங்க. நான் சொல்லியிருக்கிறேன் ஏற்கனவே, உருளைக்கிழங்கு எல்லாத்துக்குமே சேர்த்துக்கிடுவாங்கன்ட்டு. அதுதான் இந்த உருளைக்கிழங்கு. எல்லாத்துக்குமே உருளைக்கிழங்கு. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாங்க. அப்புறம் இந்த வச்சுருந்த உருளைக்கிழங்கையும் போட்டுக்கிட்டாங்க. அந்த உருளைக்கிழங்கோட ஒரு சாறுன்னு ஒரு கிழங்குங்க, கொல கொலன்னு இருக்கும், அந்த கிழங்குமே போட்டிருக்காங்க பாருங்கள். அதையும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. அந்த கிழங்கு என்ன கிழங்குன்னு நான் காமிக்கிறேன். இங்க தெரியுது பாருங்கள், தனியாக ஒரு கிழங்கு, அதுதாங்க. அந்த கிழங்குமே வந்து எல்லாத்துக்கும் போடுறாங்க. ஏன் அது போடுறாங்கன்னா, அந்த கிழங்கு வந்துட்டு நல்லா குழம்பு வந்துட்டு நல்லா கொழ கொழன்னு இருக்குமா, அது தெரியுதா? கிண்டும் போதே கொழ கொழன்னு இருக்கு பாருங்கள், அப்படி இருக்குமா. அதனால தான் அந்த கிழங்கு போடுறாங்கன்ட்டு நான் நினைக்கிறேன். இந்த கீரைக்கு வந்துட்டு நம்ம என்ன தெரியுமா அரைச்சிருக்கிறாங்க? இஞ்சி, பூண்டு, கடுகு, ஜீரகம், இவ்வளோ மிளகாய், பச்சை மிளகாய் இவ்வளோ அரைச்சி வச்சுருக்காங்க. இது போடுவாங்க இதில். நல்லா வதங்கட்டும். உருளைக்கிழங்கோட ஒரு காய் போட்டாங்கன்னு சொன்னாங்களா, அது இந்த காய் தான். இதான் சாறுன்னு சொல்லுவாங்க. இந்த காய் கொல கொலன்னு இருக்கும் வேக வச்சா. இது உருளைக்கிழங்கோட போட்டிருக்காங்க, வேக வச்சுருக்காங்க. இதுக்காக தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக. இதை நல்லா எண்ணெயில் விட்டு வேக வச்சுக்கிட்றாங்க. ஏன்னா கிழங்கு வகையெல்லாம் இங்கே வந்துட்டு எண்ணெயில் தான் வேக விடுவாங்க, பச்சை தண்ணியிலலாம் வேக விட மாட்டாங்க. நல்லா வேகட்டும். இதில் வந்துட்டு கீரையோட தண்டு வச்சுருந்தாங்களா, தண்டு மட்டும் தான் போட்டிருக்காங்க, கீரையை போடலை. கீரை தனியாக எடுத்து வச்சுருக்காங்க. தண்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் வேக விட்டதுக்கு அப்புறம் தான் கீரையை போடுவாங்களாம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் தண்டு வந்து கொஞ்சம் அழுத்தமாக இருக்குது, வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். அதனால தான் வந்துட்டு உருளைக்கிழங்கோட வேகட்டும்னு இந்த தண்டை போட்டிருக்காங்க. இது கூட வந்துட்டு இந்த ரெண்டு மசாலா போடுறாங்க பாருங்கள். மீட் மசாலாவும் அது வந்துட்டு இன்னொரு மசாலா வந்து சில்லி பவுட்ரு தான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த ரெண்டு மசாலா மட்டும் தான் போடுறாங்க. இது ரெண்டு தான் எடுத்துகிட்டு வந்தாங்க, அதான் காமிக்கிறேன் உங்ககிட்ட. இதில் வந்துட்டு அந்த இஞ்சி பூண்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல, கடுகு, இஞ்சி பூண்டு, வெங்காயம், கடுகு எல்லாத்துலேயுமே அரைக்கிறாங்க இஞ்சி பூண்டோட சேர்த்து, அதையுமே போட்டுக்கிட்டாங்க.
கடுகு வந்துட்டு இங்கே மீன் குழம்புக்கு போடுவாங்க, இந்த மாதிரி கீரை குழம்புக்கு போடுவாங்க, அப்புறம் முருங்கைக்கீரை குழம்பு இருக்குல்ல அதுக்கு போடுவாங்க. எல்லாத்துக்குமே கடுகு போடுறாங்க. கடுகு எண்ணெய்னு தனியாகவும் இருக்குது. அப்புறம் அண்ணி வந்து தண்ணி கொண்டு வர சொன்னாங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டாங்க. இதில் தண்ணி ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறாங்க. இதில் வந்துட்டு அந்த சில்லி பவுட்ரு போட்டுக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு அந்த மீட் மசாலான்னு சொன்னேன், அந்த மசாலாவும் போட்டுக்கிறாங்க. இதில் வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டாங்க. இந்த தண்ணியில் தான் இது வேகணும். இது நல்லா வந்து கொதிச்சதுக்கு அப்புறம் வந்துட்டு அந்த கீரையை போடுவாங்க. ஏன்னா கீரை வந்துட்டு சீக்கிரமாக வெந்துருங்கிறதுக்காக தான் லேட்டாக போடுறாங்க. கீரையை நல்லா அரிஞ்சு எடுத்துக்கிட்டாங்க. முழுசு முழுசாக போடலை, அரிஞ்சு தான் எடுத்துக்கிட்டாங்க.
ତମ ବୋଉ ଆଇଲେ ଭାରି?
ଛୁଆଟା ଯିବ ଏଇଠି।
କୁଆଡ଼େ? ସଚିନ୍ଦ୍ରା କାଇଁ?
கீரையை போட்டுக்கிட்டாங்க. அது நல்லா போட்டதுக்கப்புறம் அது நல்லா கொதித்து வரட்டும். கொதிச்சு தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணியில் நல்லா சுண்டி வரணுமா. சுண்டி வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இங்கே இருங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ தண்ணி இருந்துச்சு இதில், எல்லாம் சுண்டிருச்சு. சுண்டி இந்த அளவுக்கு வந்துருச்சா குழம்பு. இதுதான் இன்னைக்கு எங்கள் வீட்டில் குழம்பு. சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. வாங்க, நான் சாப்பிட போகிறேன். சாம்பார் வச்சுருக்காங்க. அப்புறம் நம்ம வச்சோம்ல கீரை குழம்பு, அந்த குழம்பு தான் இது. இங்கே பாருங்கள், குச்சி குச்சி ஆயிடுச்சுங்க. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். கீரை இவ்வளோ தான் இருக்குது, மீதி எல்லாமே குழம்பு தான். சரி வாங்க சாப்பிட்லாம். சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு. மேக்ஸிமம் இங்கே உள்ள கீரைலாம் செய்வாங்க, நான் சாப்பிட மாட்டேன். இன்றைக்கி செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா தான் இருக்குது.
இருந்தாலும் அந்த கிழங்கு போட்டிருக்கோம் போல சாறுன்னு உருளைக்கிழங்கு கூட சேர்ந்தாப்புல ஒரு கிழங்கு நான் காமிச்சிருப்பேன். அந்த கிழங்கு எனக்கு போட்டால் எனக்கு பிடிக்காது. ஏன்னா அது ரொம்ப கொல கொலன்னு இருக்குது, வலு வலுன்னு இருக்குது. மற்றபடி ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்குது. எப்படி தான் நான் சாப்பிட்டு தான் ஆகணும். நான் அந்த கீரை குழம்பு நான் சாப்பிடலை, எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. அதனால் எனக்கு அண்ணி வந்து அப்பளம் சுட்டு கொண்டுட்டு வந்தாங்க. இங்கே ஒரு அப்பளத்தை பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. சரி ஓகே, இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். வீடியோ எப்படி இருக்குன்னு தெரியல. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறவங்க வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றினதை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.